bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி, மீனராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க விஷயம் தெரிஞ்சவங்க தான், இருந்தாலும் கடன் வாங்கிடுவாங்க, சரி கொடுக்க மாட்டாங்க. சால்ஜாப் சொல்லிகிட்டே இருப்பாங்க, வாய்தா போட்டுனே இருப்பாங்க. அதனாலேயே அவங்கள யாருக்குமே பிடிக்காது. வாங்குறதுக்கு மட்டும் வந்தாங்க பார், கொடுக்க மாட்டுறாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த மீனராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும், அறவே அழியணும், அந்த தொல்லை ஒழியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வைத்து வணங்கக்கூடிய தினமும் துர்கா பரமேஸ்வரி, துர்கா பரமேஸ்வரன் சொல்லக்கூடிய தெய்வத்தை வீட்டில் வைத்து வழங்கி வழிபட்டு வர வேண்டும். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வரணும், ராகு காலத்தில் வழிபட்டு வரலாம். துர்கா பரமேஸ்வரி கோயில் அருகாமையில் அங்கே சென்று வரலாம். இதல்லாமல் எம்பெருமான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவரை வழிபட்டு வரணும். அவர் வழிபட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும். அந்த மீனாட்சி தெய்வத்தை முதல்ல மீனாட்சி தான் வணங்கணும், அதுக்கப்புறம் தான் சுந்தரேஸ்வரர். அந்த மீனாட்சி வணங்கி வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனையை அவர் தீர்த்து விடுவாள். மீண்டும் கடன் ஏற்படாமல் அவர் பார்த்துக்கொள்வாள். அவள் செய்வாள், சொன்னதை கண்டிப்பாக செய்வாள். அப்பேற்பட்டவள் அந்த மீனாட்சியை வழிபட்டு வர வேண்டும். அந்த படத்தை நீங்கள் பாக்கெட்டில் வைத்துக்கொள்ளலாம், சென்று வரும்பொழுது வைத்துக்கொள்ளலாம், அந்த படத்தை பார்த்து விட்டு செல்லலாம். இது இல்லாமல் கிளிகளை பார்த்தால் அதுக்கு உணவு வழங்கி வரலாம். கிளி எங்கேயுமே கிடைக்கலாம் கூட கிளி ஜோசிக்காரங்கிட்ட இருக்கும், அவங்ககிட்ட போயிட்டுனா அவருக்கு உணவு, அவர் கையிலே உணவு வாங்கி கொடுக்கலாம், இல்லை நம்ம பழங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுத்துட்டு வரணும். இப்படி கொடுத்து விட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும், கடன் தீர்க்கக்கூடிய நாளும் செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும், செவ்வாய் ஓரையாக இருக்கணும். இப்படிலாம் செஞ்சு வரணும், கவனமாக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி வழிபட்டு வரணும். அப்படி பண்ணீங்களானால் கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீர்ந்துடும். புதுசாக கடன் வாங்க மாட்டீங்க, எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்கும், கடன் தொல்லை அறவே ஒழியும்.
கடன் பாதியிலே நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் கூட கடன் தீர்ந்துடும். அது மீதி தீர்க்கிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். வேறு யாராவது உங்களுக்கு வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மெல்லமாக உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லி தீர்த்துருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். எதிர்பாராத திருப்பங்களும் கண்டிப்பாக நடக்கும் தெய்வ சக்தி இருந்தால். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி கடன் பிரச்சனை அறவே ஒழிந்துவிடும்னு சொல்லி நீங்கள் நான் சொன்னதெல்லாம் கவனமாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.